நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் அதிக கறவைத்திறன் கொடுக்கக்கூடிய ஹெச்எப்பில் ஒரு சினை மாடுங்க. மாடு நல்ல தரமான மாடு, நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆல் பிளாக்குங்க கலரை பொறுத்த வரலையுமே. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவைத்திறன் எவ்வளோ, விலை நிலவரம் எல்லாமே பார்க்கலாம் வாங்க. மாடு வந்து மூன்றாம் மீத்து தான் சினையாக இருக்குது. இந்த கண்ணு போட ஒரு பத்து நாட்கள் பக்கம் பிடிக்குங்க. போட்டால் ரெண்டு ஈத்து முடிஞ்சு இப்போ போட போகிறது மூணாம் ஈத்து அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல மடி செட்டு, நல்ல காம்போலங்க. இருபது லிட்டருக்கு மேலே கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் அவினாசி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு. நல்ல பெருவெட்டான மாடுங்க. எல்லா கிளைமேட் அடாப்ட் பண்ணிக்க, ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். தண்ணி தவளுக்கு எந்த ஒரு குறைச்சலும் இல்லை. நேரில் வாங்க, வந்து பாருங்கள், மடி செட்டை பாருங்கள், காம்போலத்தை பாருங்கள், மாட்டோட சைஸை பாருங்கள், எல்லாமே நீங்கள் செக் பண்ணியே ஓட்டிகிட்டு போய்க்கலாம். மாட்டுக்கு தரத்துக்கு நாங்கள் கேரண்டி அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சிருக்கா. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இதனுடைய விற்பனை விலை தொண்ணூற்றி ஏழாயிரம் சொல்லியிருக்காங்க. அனுசரிப்பு உண்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க. தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.